பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
ஆர்வலர்கள் அனைவருக்கும் ஐபிஎல் வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது mumbai இந்தியன்ஸ் அணியை பற்றி அலச இருக்கிறோம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி whole team members first, second strong playing twelve, plus மூணாவதாக வந்து பிளேயர்ஸ் ஐபிஎல் டேட்டா, டீமோட ஐபிஎல் டேட்டா, அஞ்சாவதாக positive and negative, probable finish ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த mumbai இந்தியன்ஸ் எதை ஃபினிஷ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஹோல் டீம் மெம்பர்ஸ் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னா இருபத்தி மூணு நபர்களை mumbai இந்தியன்ஸ் எடுத்திருக்கு. அதில் எட்டு ஃபாரினர்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா Hardikpandya captain, Naman Dhir, Will Jacks, Mitchell Santner, Raj Bawa, Suryakumar Yadav, Rohit Sharma, Tilak Varma, Robin Minz, Rickelton, Sreejith, Jasprit Bumrah, Karan Sharma, Trent Boult, Allah Ghazanfar, Deepak Chahar, Ashwani Kumar, Reece Topley, அடுத்து Raju Jacobs, Arjun Tendulkar, Lizaad Williams, Vignesh Puthur. இவங்கெல்லாம் இந்த பிளேயிங் லெவலில் யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்றதை அடுத்த செக்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். Playing eleven plus impact player யாரெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த அணியில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா first Rohit Sharma and Rickelton, Ryan Rickelton. இவர் நல்ல பேட்ஸ்மேன், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். இன்னும் ஐபிஎல் ஒரு மேட்ச் கூட ஆரம்பிக்கலை, இருந்தாலும் இதில் ஆரம்பிப்பார்னு நினைக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா will Jacks, Tilak Varma, Suryakumar Yadav, Hardik Pandya, Mitchell Santner, அடுத்தபடியாக Deepak Chahar, Trent Boult, Jasprit Bumrah, Karan Sharma, impact பிளேயரை நமன் தீர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பும்ராவுக்கு காயம் குணமடையாதனால கொஞ்சம் போட்டிகளை அவர் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக நம்ம மூணாவது segment player I P L data records என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதில் கேப்டன் ரோஹித் சர்மாவது முதல்ல பார்ப்போம். அவரோடது இரநூத்தம்பத்தேழு மேட்ச்சில் ஆறாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு ரன்கள் அடித்து அதில் ஹையஸ்ட் ஸ்கோர் நூற்றி ஒம்பது, ஆவரேஜ் இருபத்தொம்போது புள்ளி ஏழு, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி முப்பத்தொன்று புள்ளி ஒன்று, ஐம்பது வந்து நாற்பத்தி ரெண்டு முறை அடிச்சிருக்காரு, ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவர் அடித்த ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ஃபோர் இது வரைக்கும் அடிச்சிருக்காரு. சிக்ஸு வந்து இரநூத்தி எண்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு, நூற்றி ஒரு கேட்சும் பிடிச்சிருக்காருங்கிறத சொல்லணும். இதற்கு அடுத்தபடியாக will Jacks இப்போ வந்திருக்காரு. ஆனால் அவர் ஐபிஎலுக்கு புதிதுனாலும் எட்டு மேட்ச்சில் இரநூத்தி முப்பது ரன்னு, ஹண்ட்ரடு ஹையஸ்ட் ஸ்கோரு, முப்பத்தி ரெண்டு ஆவரேஜ், நூற்றி எழுபத்தஞ்சி ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடக்கூடிய பிளேயர். ஒரு ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் வச்சுருக்காரு, பதினாறு ஃபோர் அடிச்சிருக்காரு, பதினெட்டு சிக்ஸு, மூணு கேட்ச் பிடிச்சிருக்காரு.
பவுலிங்கும் பண்ணியிருக்காரு, ரெண்டு விக்கெட்டு. அந்த ரெண்டு விக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரன்னு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தது தான் பெஸ்ட் பவுலிங் அவரோடது. பவுலிங் எக்கானமி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பதினொன்று புள்ளி பதினொன்று. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. அவருடைய மேட்ச் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மேட்ச் விளாண்டுருக்காரு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ரன்கள் அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து எண்பத்தி நான்கு. இவருடைய ஆவரேஜ் முப்பத்தொம்போது புள்ளி எண்பத்தாறு. இவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி நாற்பத்தி ஆறு, நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடிய திறமை பெற்றவர். ஆறு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, இது வரைக்கும் செஞ்சுரி அடித்தது இல்லை. திலக் வர்மா தன்னுடைய கேரியரில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நான்கு ரன்கள் அடிச்சிருக்காரு. சிக்ஸை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தெட்டு சிக்ஸு விளாசியிருக்காரு. ஸோ கேட்சும் வந்து பதினோரு கேட்ச் பிடிச்சிருக்காரு. இவர் பவுலிங் ஐந்து விக்கெட் எடுத்திருக்காரு, முப்பத்தி நாலு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் பெஸ்ட்டு. எக்கானமி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, ஒம்பது புள்ளி இருபத்தி நான்கு. அடுத்தபடியாக சூரியகுமார் யாதவ். இவர் இந்த டீமுக்கு ரொம்ப பொக்கிஷமானவர். நூற்றம்பது மேட்ச் விளாண்டுருக்காரு, மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரன்கள் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் நூற்றி மூணு ரன்கள், ஆவரேஜ் முப்பத்தி ரெண்டு புள்ளி சைபர் ஒன்பது, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி நாற்பத்தஞ்சில் விளையாடக்கூடிய வீரர். இருபத்தி நாலு முறை ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஃபோரு, சிக்ஸு நூற்றி முப்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு, அறுபத்தெட்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு. நல்ல பிளேயர். அடுத்த பிளேயர்னு பார்த்தீங்கன்னா நமன் தீர். இவரும் கடந்த மேட்ச்சிலே நல்லா விளாண்டார். ஏழு மேட்ச்சு நூற்றி நாற்பது ரன்கள் அடிச்சிருக்காரு, அறுபத்தி ரெண்டு ஹையஸ்ட்டு அவரோடது, இருபத்தி மூணு ஆவரேஜ், நூற்றி எழுபத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட். நல்லா விளையாடக்கூடிய பிளேயர். ஒரு ஃபிஃப்டி தான் அடிச்சிருக்காரு, ஹண்ட்ரட் இது வரைக்கும் அடித்ததில்லை. ஃபோர்ஸ் வந்து பன்னெண்டு ஃபோர்ஸ் அடிச்சிருக்காரு, சிக்ஸு வந்து பத்து சிக்ஸ் அடிச்சிருக்காரு, மூணு கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஸோ இவரும் நம்பிக்கை நட்சத்திரம், ஒரு சின்ன பையன், இளம் பையன்ற மாதிரி சொல்லலாம் அந்த அணிக்கு. அடுத்தபடியாக hardikpandya. இவரை பொறுத்தளவுக்கு கேப்டன், நூற்றி முப்பத்தேழு மேட்ச்சில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரன் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் வந்து தொண்ணூத்தொன்று, ஆவரேஜ் இருபத்தெட்டு, ஸ்ட்ரைக் ரேட்டும் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாடக்கூடியவர், நூற்றி நாற்பத்தஞ்சு. இவர் தன்னோட கேரியரில் ஃபிஃப்டி வந்து அம் பத்து முறை அடிச்சிருக்காரு, நூறு வந்து அடித்ததே இல்லை. இவர் அடித்த ஃபோர்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி ஒம்பது, ஐபிஎல்ல மட்டும் சொல்கிறோம். சிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தாறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, எழுபது கேட்ச் பிடிச்சிருக்காரு. விக்கெட்ஸும் வந்து அறுபத்தி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு நூற்றி முப்பத்தேழு மேட்ச்சில். பெஸ்ட் பவுலிங் பதினேழு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. எக்கானமி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒம்பது புள்ளி பத்து ரன் வரைக்கும் கொடுக்குறாரு. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வீரர் மிட்செல் சாண்ட்னர், நியூசிலாந்து அணியுடைய கேப்டன். பதினெட்டு மேட்ச் ஐபிஎல்ல விளையாண்டு எழுபது ரன்கள் அடிச்சிருக்காரு. ஹையஸ்ட் ஸ்கோர் இருபத்தி ரெண்டு, ஆவரேஜ் பதினொன்று, ஸ்ட்ரைக் ரேட்டு தொண்ணூத்தெட்டு, ஐம்பது நூறு எதுவுமே அடித்ததில்லை. ஃபோர்ஸ் வந்து நாலு ஃபோர் அடிச்சிருக்காரு, மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, கேட்ச் ஆறு சிக்ஸ் ஆறு கேட்ச் இது வரைக்கும் பிடிச்சிருக்காரு. விக்கெட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு விக்கெட்டு, பதினெட்டு மேட்சுக்கு பதினஞ்சு விக்கெட்டு, பதிமூணு ரன்னு கொடுத்து ரெண்டு wicket, six point nine two economy, super economy.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தீபக் சவர் தீபக் சகர் இவர் வந்து ஐபிஎல் chennai அணியிலிருந்து வந்திருக்காரு. எண்பத்தோரு மேட்ச் விளாண்டுருக்காரு, எண்பது ரன் அடிச்சிருக்காரு, முப்பத்தொம்போது ஹையஸ்ட்டு, ஆவரேஜ் பதினொன்று, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி முப்பத்தஞ்சு, ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் எதுவுமே இல்லை. டூ ரெண்டு ஃபோர் அடிச்சிருக்காரு, ஆறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, பதிமூணு கேட்ச் பிடிச்சிருக்காரு. இவர் மெயினாக பவுலர், எழுபத்தேழு விக்கெட்டு, பதிமூணு ரன் கொடுத்து நாலு விக்கெட்டு, எக்கானமி ஏழு புள்ளி தொண்ணூத்தெட்டு, கொஞ்சம் எக்கானமி அதிகமாக போடுறாரு இவர். அடுத்து நாம் பார்க்குறது ட்ரெண்ட் போல்ட்டு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார். அதனால் அந்த அணி கடந்த காலங்களில் நல்லா பண்ணியிருந்தது. இருந்தாலும் இப்போ மறுபடியும் mumbai அணிக்கே திரும்பியிருக்காரு. நூற்றி நாலு மேட்ச் விளாண்டுருக்காரு, எண்பத்தி மூணு ரன்ஸ் அடிச்சிருக்காரு, பதினேழு ஹையஸ்ட்டு, ஆவரேஜ் பத்து, ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி ஆறு, ஃபிஃப்டி ஹண்ட்ரட் எதுவும் இல்லை. வரைக்கும் ஐந்து ஃபோர்கள் அடிச்சிருக்காரு, சிக்ஸு வந்து மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, கேட்ச் முப்பத்தி நாலு கேட்ச்சு, நல்ல ஃபீல்டர் தான். விக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தோரு விக்கெட்டு நூற்றி நாலு மேட்சுக்கு. இவர் தான் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக mumbai அணிக்கு இருக்க போகிறார் பும்ரா இன்ஜுரினால். இவர் பதினெட்டு ரன்கள் கொடுத்து நாலு விக்கெட் எடுத்திருக்கிறது பெஸ்ட்டு. எக்கானமி எட்டு புள்ளி இருபத்தொம்போது ரன்னும் கொடுக்குறாரு, இருந்தாலும் பெட்டர் விக்கெட் டேக்கர் அவர், அதனால் பெட்டர்னு சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய வீரர் இந்த அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜஸ்பிரீத் பும்ரா. இவர் காயம் காரணமாக இருக்கிறத பொறுத்து தான் இந்த அணி வந்து எப்போ விளையாடுறாருன்றதை பொறுத்து தான் மேலே போகிறதா கீழே வர்றதான்னு சொல்ல முடியும். இவர் நூற்றி முப்பத்தி மூணு மேட்ச்சில் அறுபத்தெட்டு ரன்கள் அடிச்சிருக்காரு, பதினாறு ஹையஸ்ட் ஸ்கோரு, ஒம்பது ஆவரேஜு, ஸ்ட்ரைக் ரேட் எண்பத்தி ஏழு, ஃபிஃப்டி ஹண்ட்ரட் எதுவும் இல்லை. அஞ்சு முறை நான்கு ரன்கள் அடிச்சிருக்காரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, பதினாறு கேட்ச் பிடிச்சிருக்காரு. விக்கெட்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு மேட்சுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு, பத்து ரன்கள் கொடுத்து அஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. இதுதான் இவர் பெஸ்ட் பவுலிங்கு. அதுலேயும் அஞ்சு விக்கெட் ஹால் வந்து ரெண்டு முறை நிகழ்த்தியிருக்காரு, நாலு விக்கெட் ஹால் வந்து ரெண்டு முறை நிகழ்த்தியிருக்காரு. உலகத்திலே number one T twenty bowler இவர் தான். அதனால் இவர் வந்து காயம் காரணமாக இருக்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனை. எக்கானமி ரொம்ப ரொம்ப கம்மி, ஏழு புள்ளி முப்பது. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது கரண் சர்மா. இவர் எண்பத்தி நாலு மேட்ச் விளையாண்டுருக்காரு, முந்நூற்றம்பத்தோரு ரன்கள், முப்பத்தி ஒம்பது ஹையஸ்ட்டு, ஆவரேஜ் பதிமூணு, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி பத்தொம்போது, ஃபிஃப்டி ஹண்ட்ரட் எதுவும் இல்லை. இருபது ஃபோர் அடிச்சிருக்காரு, பதினேழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, இருபது கேட்ச் பிடிச்சிருக்காரு. விக்கெட்டு எழுபத்தாறு விக்கெட்டு, பதினாறு ரன் கொடுத்து நாலு விக்கெட்டு, நாலு விக்கெட்டு ஹால் ரெண்டு முறை நிகழ்த்தியிருக்காரு, எட்டு புள்ளி முப்பத்தெட்டு, ரன் ரேட் கொஞ்சம் போயிடுது. அடுத்தபடியாக முஜிபுர் ரஹ்மான் பத்தொம்போது மேட்ச் விளையாண்டுருக்காரு, பன்னெண்டு ரன் எடுத்திருக்காரு, பத்து ஹையஸ்ட்டு, ஆவரேஜ் நாலு, ஸ்ட்ரைக் ரேட் எண்பது, ஃபிஃப்டி ஹண்ட்ரட் எதுவும் இல்லை. ரெண்டு ஃபோர் அடிச்சிருக்காரு இவரோட கேரியரில், ரெண்டு கேட்சும் பிடிச்சிருக்காரு. ஆனால் நல்ல பவுலர், பத்தொம்போது விக்கெட்டு, இருபத்தேழு ரன்னு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்தது தான் இவரோட பெஸ்ட் பவுலிங். எட்டு புள்ளி ஒன்று எட்டு எக்கானமியில் கொஞ்சம் கூடுதலாக வர்றாரு, இருந்தாலும் சமயத்துக்கு தகுந்தாற் போல் போடக்கூடிய வீரர்.
அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற segment team I P L status. Mumbai இந்தியன்ஸோட team எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு சாம்பியன் சைடு chennai மாதிரியே. இப்போ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வருடத்தில் ஐந்து முறை கோப்பை அடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், ரெண்டாயிரத்தி பதினேழில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், ரெண்டாயிரத்தி இருபதில். இதுவும் ஒரு நல்ல சாம்பியன் சைடு. அப்போ chennaiயா mumbaiயா அப்படி தான் ஐபிஎல் இது வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. ஆனால் கொஞ்ச காலமாகவே கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்கு. கேகேஆர், அடுத்து எஸ்ஆர்ஹெச், ஆர்ஆர் இவங்களும் கொஞ்சம் திறமையை காட்டிகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் ஃபிஃப்த்து பொசிஷன், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் செவன்த்து பொசிஷன், ரெண்டாயிரத்தி பத்தில் ஃபஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தேர்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தேர்டு, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபோர்த்து, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபிஃப்த்து, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபிஃப்த்து, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஃபிஃப்த்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் மோசமாக கடைசி டேபிள் கீழே இருந்தாங்க. அதுக்கப்புறம் hardikpandya வந்தார், அவரும் வந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபோர்த்து பிளேஸு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறுபடியும் ஃபிஃப்த்து பிளேஸ் போயிட்டாங்க அந்த hardikpandya வந்ததுக்கப்புறம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ண காத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த டீமை பொறுத்தளவுக்கு நம்ம hardikpandya வழி நடத்துகிறாரு. இருந்தாலும் அங்கே அணிக்குள்ளே சின்ன சின்ன விரிசல்கள் போன தடவை இருந்ததுனால தான் அவங்க டீமில் ரொம்ப பாதகம் ஏற்பட்டு பத்தாவது இடத்துக்கு போனாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாம் ஒன்று கூடி இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. மேட்ச் எப்படி போகிறதுன்றதை பொறுத்தும், பும்ரா அவருடைய அணியின் முக்கிய துருப்புச்சீட்டு, அவர் இந்த அணிக்கு எப்போ எப்போருந்து விளையாட போகிறார் அப்படிங்கிறத பொறுத்தும் தான் இந்த அணியோடைய பிளே ஆஃப் வாய்ஸ் வாய்ப்பு. ஏன்னா பிளே ஆஃப்பை பொறுத்தளவுக்கு இப்போ சமீப காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே ரொம்ப பத்தாவது இடத்துக்கெல்லாம் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அப்படி இல்லை அப்படிங்கிறது இந்த அணி ரெக்கார்டு. அடுத்தபடியாக இந்த அணியுடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த அணியை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபைவ் டைம்ஸ் ஐபிஎல் வின்னர், ரெண்டு times Champions League T twenty winner. அப்போ chennai மாதிரியே ஏழு முறை வந்து வின் பண்ணியிருக்கிறது பெட்டர்.
mumbaiindians franchise தான் உலகத்திலே பெஸ்ட்டு. அவங்க இதுவரைக்கும் பன்னெண்டு கோப்பைகள் அடிச்சிருக்காங்க வேர்ல்டு ஃபுல்லாக. மற்ற அணிகள்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு கீழே தான் இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சரி, அடுத்து ரெண்டாவது வந்து top four in ten times, பதினேழு ஐபிஎல்ல டாப் ஃபோருக்கு பத்து முறை வந்திருக்காங்க. இது அவங்களுடைய positive. Three Indian T twenty captain in same eleven, அதாவது ரோஹித் இருக்கார், sky இருக்கார், hardikpandya, இவங்கெல்லாம் டி டுவெண்ட்டி இந்தியாவுக்கே டி டுவெண்ட்டி கேப்டனாக இருந்த அனுபவம் இருக்கிறது. அப்போ ஒரு சைடில் மூணு பேர் வந்து கேப்டன்ஸ் விளையாடுறது பலம். Indian core middle order, middle order பார்த்திங்கன்னா எல்லாமே இந்தியன் கோர் தான். சூரியகுமார் யாதவ் விளையாட போகிறாரு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்தியன் பேட்ஸ்மேன்ஸை தான் நம்பி இருக்கிறது மெயின் நல்ல விஷயம். ஆல் டைம் வந்து இவங்க ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி முப்பது ஃபோர்ஸ் அடிச்சிருக்காங்க.
சிக்ஸு பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபத்தி மூணு சிக்ஸு. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் அடித்தது தான். மற்ற வீரர்கள் சொற்ப அளவில் தான் அடிச்சிருக்காங்க. ரோஹித் சர்மா மற்றும் சூரியகுமாரை பொறுத்து தான் இந்த அணி அடுத்த லெவலுக்கு எப்படி போகுதுன்றதை பொறுத்து இருக்கிறதுங்கிறது தான் நம்ம மறுக்க முடியாத உண்மை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கான்னா ஆமாம், ஜஸ்பிரித் பும்ரா இன்ஜுரி, அது மிகப்பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்டு இவங்களுக்கு. எத்தனை மேட்ச்லேருந்து ஆட போகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியம். hardikpandya கேப்டன்சி கேப்டன்சி ஏன்னா hardikpandya ஜிடியில் ஃபஸ்ட்டு வந்தோன்னே ஃபஸ்ட் இயர்லேயே சாதிச்சார். ஆனால் அதை ஏதோ ஃப்ளூக்கில் சாதித்த மாதிரி இருக்கிறது. போன தடவை சிறப்பாக பண்ணலை. இந்த தடவை பண்ணுறதை பொறுத்து தான் அவரோட கேப்டன்சி டெஸ்ட் பண்ணப்படும். அது ஒரு weakness. Main players are aged, முப்பதுலேருந்து முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்கிறாங்க. மெயின் பிளேயர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பது கடந்தவங்க தான் அப்படிங்கிறதும் ஒரு வீக்னஸ்ஸு. பவுலிங் யூனிட்டை பொறுத்தளவுக்கு எக்கானமி வந்து ரொம்ப லார்ஜாக இருக்குது. ஒம்பது ரன்னுங்களுக்கு மேலே கொடுக்குறாங்க. நல்லா பவுலிங் போடுறாங்க. பட் எக்கானமி வந்து எல்லோரும் ஆவரேஜாக பார்க்கும்போது ஒம்பது ரன்னுக்கு மேலே கொடுக்குறதும் இந்த அணியை கொஞ்சம் பின்னடைவில் போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து கடைசியாக இந்த ஐபிஎல்லில் ப்ராபபிளாக எந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணுவாங்க mumbaiindians அப்படின்னு பார்த்தா என்னுடைய கருத்துக்கள் பிரகாரம் பார்த்திங்கும் பொழுது ஃபோர்த் அல்லது ஃபிஃப்த்து பிளேஸ் தான் இந்த அணிக்கும். சாம்பியன் சைடாக இருக்கக்கூடிய chennai மற்றும் mumbai இந்த ரெண்டு அணிகளுக்கும் நான் சொல்கிறது ஃபோர்த்து அல்லது ஃபிஃப்த்து பிளேஸ். chennai ஃபோர்த்து வந்தால் இவங்க ஃபிஃப்த்து போயிடுவாங்க. இவங்க ஃபோர்த்து வந்தாங்கன்னா ஒருவேளை chennai ஃபிஃப்த்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேகேஆர், எஸ்ஆர்ஹெச், ஆர்ஆர் இந்த அணிகளுடைய வரவுனால இவங்க சமீப காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே கொஞ்சம் டவுன்ஃபாலை சந்திக்கிறாங்க. ஒன்று ஒரு டைம் சிஎஸ்கே சந்திக்குது, ஒரு டைம் mumbaiindians சந்திக்குதுங்கிற மாதிரி தான் நாம் சொல்லியே ஆகணும்னு சொல்லணும். ஸோ இந்த அணியை பொறுத்தளவுக்கு பிளே ஆஃப் குவாலிஃபைங் ஆகிறது பும்ரா கையில் இருக்கிறது, ரோஹித் சர்மா சூரியகுமாருடைய ஆட்டத்தை பொறுத்து தான். ஆனால் இது கொஞ்சம் மற்ற அணிகளோட கம்பேரிஷன் பண்ணும் பொழுது முதல் பாதியில் கொஞ்சம் கீழே இருந்து பிற்பாதி எல்லா மேட்சும் ஜெயித்தா மட்டும்தான் இவங்க மீண்டு வர முடியும். ஆனால் முக்கியமான கட்டத்தில் இவங்க கொஞ்சம் சொதப்பிடுறாங்க. mumbaiindians இவங்க ஆண்கள் அணி வந்து அவ்வளோ சிறப்பாக இப்போ பெர்ஃபார்ம் பண்ணாமல் இந்த கடந்த சில வருடங்களில் இருந்துக்கிட்டு இருக்கிறது. அதை மாத்திரக்கு முயற்சி எடுக்கணும். ஆனால் இவங்க குவாலிஃபையை தவற விடுவாங்கன்றது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.